Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு சிம்பிளான லஞ்ச் மனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. பாசிப்பருப்பு கூட்டும் அதுக்கு மேட்சாக நல்லா சுருக்கணும் உருளைக்கிழங்கு மசாலா ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம சொரக்காய் பாசிப்பருப்பு கூட்டுக்கு இன்றைக்கி நான் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை எடுத்துக்கோங்க. ஏன்னா பாசிப்பருப்பில் நீங்கள் இந்த மாதிரி பருப்பு கூட்டு சாம்பார் வச்சிங்கன்னா கொஞ்சம் ரவை மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க, கருகிராமல். அப்போ தான் நமக்கு அந்த பாசிப்பருப்போட விழுவிழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு குக்கரில் அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் சொரக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். எப்பயும் பருப்பு கூட்டு உங்கள் வீட்டில் எவ்வளோ நீங்கள் இருக்கணும் அவ்வளோக்கு தக்கன கொஞ்சம் அளவு கம்மியாகவே கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நிறையா மொது மொதுன்னு வைக்கும்போது நமக்கு டேஸ்ட்டு இருக்காது. கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். அதனால் வீட்டில் எத்தனை மெம்பர் இருக்காங்க அதுக்கு தக்கன எடுத்துக்கோங்க. இப்போ 5-6 பல் பூண்டு, ஒரு மிளகாய், நல்லா பெரிய மிளகாய் இருக்கிறதுனால நான் ஒன்று சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சொரக்காயில் நமக்கு தண்ணி விடும், ஏற்கனவே நீர் சத்து தான் சொரக்காய், அதனால நமக்கு தண்ணி அளவாகவே விட்டுக்கிட்டால் போதும். இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்கள நம்ம அடிக்கடி நல்லா வீட்டில் பெரியவங்கனாலும் சிறியவங்கனாலும் நல்லா சொரக்காய் நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கலாங்க. நல்லா உடம்புல ரொம்ப நீர் இருந்தால், நீர் சத்து இருந்தாலும் சொரக்காய் சாப்பிடும்போது நல்லா நீர் சத்தை குறைக்குங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ இதை நம்ம விசில் விட்டு எடுத்துக்கிறோம். நமக்கு நீரெல்லாம் நிறையா உடம்பு நீர் சத்து நிறையா இருக்குது, காலெல்லாம் வீங்கியிருக்கு, கை வீங்கி அந்த மாதிரி இருக்கணும். நல்லா சொரக்காய் வாரத்தில் ரொம்ப உப்பலாக இருக்கும், நீர் சத்து இறங்கணும்னு நினச்சிங்களாக்கும் இந்த மாதிரி சொரக்காய் வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம இடையில வாரத்தில் 2 நாள் 3 நாள் பொரியலோ இந்த மாதிரி எதுனாலும் வச்சு நீங்கள் எடுத்துக்கிங்களாக்கும் நமக்கு நல்ல நீர் காலெல்லாம் வீங்கியிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதுக்கெல்லாம் நீர் இறக்கி விடுங்க, நல்லா நீர் சத்து குறவாகும். ரொம்பவே சொரக்காய் உடம்புக்கு நல்லது. இப்போ இதை விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் போட்டு குக்கர் அடுப்பு மேலே ஏற்றியாச்சு. இப்போ விசில் வரட்டும். இப்போ நம்ம இதில் தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதுக்கு நம்ம மிக்சி சாரில் சேர்த்து நல்லா நைஸாக ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்காமல்.
இப்போ ப்ரெஷரெல்லாம் போயிடுச்சுங்க. குக்கர் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். நம்ம பருப்பு உப்பு போடலை, அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாதுங்க இந்த கூட்டு. நம்ம தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு அப்படி இப்படி அப்படியே ஒரு கொதி வந்ததும் அப்படியே இறக்கிக்கலாம். ரொம்ப தளதளன்னு நமக்கு கொதிக்க விட வேண்டாம். இப்போ பார்த்தீங்களா, அப்படியே நுரக்கட்டி மாதிரி வருதா? இப்போ இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் தாளிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த பருப்பு கூட்டு. தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது உங்களுக்கு இன்னும் நல்லா அந்த பருப்பு கூட்டு ஃப்ளேவர் எடுத்து கொடுக்குங்க. அதுக்காக தான் சொன்னது. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு 2-3 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு 2 வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன். தாளிப்புக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. பருப்பு விட்டுறதுனால சுரக்காய் ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடி இந்த மாதிரி காலெல்லாம் வீக்கமாக இருந்தால் பார்லி அரிசி தண்ணி குடிப்போம் பார்த்தீங்களா, நீர் இறங்குறது, அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சுரக்காய் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது சுரக்காய், இந்த பீக்கங்காய் இதெல்லாம் நமக்கு பத்திய காய் தாங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சாச்சுங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். அருமையான சுரக்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளுடைய பருப்பு கூட்டம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேங்காய் அரைச்சி தக்காளியெல்லாம் சேர்க்காம செஞ்சு பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம பருப்பு கூட்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சுரக்காய் கூட்டு பண்ணி பாருங்கள். நமக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள்னாலும் இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நார்மலாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வெயிட்டு நீர் இறங்கணும், காலில் வீக்கமாக இருக்குது, நமக்கு ஆஸ்பத்திரி போனாலே டாக்டர் சொல்லுவாங்க, ப்ரெக்னென்ட் லேடியாக இருந்தால் நமக்கு நீர் இறங்கலாம், நல்லா பார்லிஸ் தண்ணி விடுங்க. அந்த மாதிரி இது சுரக்காயுமே நம்ம வச்சு சாப்பிட்லாங்க, நல்லா நீர் போகும்.
அருமையான பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெலாம் அருமையான அல்டிமேட்டாக இருக்குங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா இதை விட அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வறுவல் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் 10 சீரகம் சேர்த்துக்கோங்க, சிறிய சீரகம். இப்போ இதில் கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளியை வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு மிளகாய் பொடி. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சிம்பிளான உருளைக்கிழங்கு, ஆனால் அந்த பருப்பு கூட்டுக்கிறதுக்கு ஒரு சுருக்குன்னு வைக்கணும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சிங்கனாக்கும் சைடு டிஷ்ஷு நல்லா இருக்குங்க. நான் சிம்பிளாக தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். உப்பு தேவைக்கு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்டா நல்லா இன்னும் கூட நல்லா சுருக்குன்னு கூட வச்சுக்கலாங்க. ஏன்னா சப்புன்னு நம்ம பருப்பு கூட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சுருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஜம்முன்னு இந்த பருப்பு கூட்டுக்கு மேட்சாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம அருமையான லன்ச் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சிம்பிளான லன்ச் மனு தாங்க. பிகினர்ஸ் கூட அதை ட்ரை பண்ணலாங்க. ஆனால் டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. சிம்பிளான ஒரு லன்ச் மனு தான், ஆனால் டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாது. அதுக்கு மேட்சாக உருளைக்கிழங்கு மசாலாவும் இன்றைக்கி நான் வச்ச பருப்பு கூட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது மேலே இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிச்சிக்கவே முடியாதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா Devi's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.